மொழிப்போர் தியாகிகள் நினைவு தின பொதுக்கூட்டம் அதிமுக மயிலாடுதுறை மாவட்ட மாணவரணி சார்பில் மயிலாடுதுறை விஜயா தியேட்டர் அருகில் மாவட்ட மாணவரணி செயலாளர் கே பி ஜி ராஜராஜன் முன்னிலையில் மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் எஸ் பவுன்ராஜ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றினார்.
என்ன அதிகாரிகள் சொன்னாங்க? யாருக்கு தம்பி அதெல்லாம் ஒண்ணு இல்ல பவுன்ராஜ், நான் தான் சொன்னேன். வந்துட்டான் உடனே அவனுக்கு நல்ல பலகாரம்லாம் செஞ்சு கொழுக்கட்டை சுட்டு கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டான். எனக்கெல்லாம் என்ன தெரியுங்களா ஒரு ஆசை, சாகும்போது அதிமுக மேடையில சாகணும், அதுதான் எனக்கு ஆசை.
நிகழ்ச்சியின் முடிவில் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் உயிர்நீத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தப்பட்டது.
அப்பதான் சக்தி பேசில கருணாநிதி அப்படியே கடல்ல கட்டி கொல்ல கட்டி அந்த தொழிலாளருக்கும் ஆட்சி இருந்தவர் கூட சட்டமன்ற உறுப்பினராக வந்தாரு.
நிகழ்ச்சியில் தலைமை கழக பேச்சாளர் நல்லாற்று நடராஜன், மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் மார்க்கோனி இமயவர்மன், மாநில எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் கோமல் ஆர் கே அன்பரசன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் P V Bharathi, V Radhakrishnan, Sakthi உள்ளிட்ட நகர கழக, ஒன்றிய கழக, பேரூர் கழக, பிற அணி மாவட்ட கழக செயலாளர்கள், அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
ஆட்சி நடந்துச்சு. எங்க ஆட்சி பத்தி சொல்றாரு Stalin. இந்த முதல்ல பத்தி சொல்லலாமா? வரலாறு படிச்சு பாருங்க. உங்களுக்கு இருக்குதா? கையில ஒப்படைத்து நீ கிராம அலுவலக பணியாற்றுன்னு சொன்ன உத்தரவு போட்ட முதலமைச்சர் எடப்பாடியார், எம்ஜிஆர். அப்படிப்பட்ட அற்புதமான இயக்கத்தினுடைய தலை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேற. கொஞ்சம் நான் வளர்க்க வேணும். ஒரு முதலமைச்சர் பேச வேண்டியதா இருக்கு. மக்கள் மேல்தட்டுக்கு வந்ததற்கு காரணம் அதிமுக. உட்கார்ந்து இருக்கிற அத்தனை பேரும் சட்டமன்ற உறுப்பினர்கள். கீழப்பழுவூர் சின்னசாமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழிப்போர் தியாகி கோடம்பாக்கம் சிவலிங்கத்திற்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்திடுவோம். வீர வணக்கம், வீர வணக்கம். மொழிப்போர் தியாகி விருகம்பாக்கம் அருணநாதனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழிப்போர் தியாகி கீரனூர் முத்துக்கு வீர வணக்கம், மொழிப்போர் தியாகி கீரனூர் முத்துக்கு வீர வணக்கம். மயிலாடுதுறை சாரங்கபாணிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழிப்போர் தியாகி தாளமுத்துக்கு வீர வணக்கம். மொழிப்போர் தியாகி சத்தியமங்கலம் முத்துக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழிப்போர் தியாகி அம்மையம்ப அம்மையம்பாளையம் வீரப்பனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நம் தாய்மொழியின் தமிழ் மொழி காக்க இந்தியில் ஈர்த்த மொழிப்போர் தியாகிகளின் நினைவு நாளில் சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். எங்கள் அண்ணன் எடப்பாடியை மீண்டும் முதல்வராக சபதம் ஏற்போம், முதல்வராக சபதம் ஏற்போம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
ஒரு நன்றி நன்றி சொல்.
அதுல.
நன்றி.